Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மரபு பிழைகள் மற்றும் வினை மரபுகள் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ல இருந்தும் பிளஸ் SCHOOL BOOKSல அது எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு குரூப் ஃபோர் ரிவிஷன் ஆஸ்பெக்ட்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். ஸோ இது உங்களோட கடைசி நேர ரிவிஷனுக்காக, ஸோ கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இளமை பெயர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? யானை கன்று, குட்டி கிடையாது, சரிங்களா? யானையுடைய இந்த இளமை குட்டி யானை என்ன சொல்லுவோம்? யானை கன்று. அதே மாதிரி பாருங்க, இந்த கூரை வேய்ந்தனர், சரிங்களா? அதே மாதிரி பானை வனைந்தனர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள். ஸோ கூரை வேய்ந்தனர். அதுக்கப்புறம் பாருங்க, மேற்காணும் ரெண்டு சொற்கள்ல மரபு பிழையின் பிறழ்ந்த சொல்லை உங்களால் கண்டறிய முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல யானை குட்டி, யானை கன்று, எது மரபு பிளர்ந்த ஒரு சொல் அப்படின்னு கேக்குறாங்க. யானை குட்டிங்கிறது மரபுல தப்பு, யானை கன்றுங்கிறதா மொழி மரபுக்கு ஏற்ற சொல். முன்னோர் இந்த சொல்லை எப்படி வழங்குனாங்களோ அந்த சொல்லை நம்ம அப்படியே ஏத்துக்கிறது தான் என்னது அப்படின்னா மரபு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப இங்க பாருங்க, விலங்குகளினுடைய இளமை பெயர்கள், இது வந்து ஓல்டு புக்ஸ்ல இருந்து எடுத்தது. இப்ப எப்படி சொல்லுவோம்? அணில் குட்டி என்ன சொல்லுவோம்? விலங்குகளினுடைய இளம் குட்டி அணில் என்ன சொல்லுவோம்னா அணில் பிள்ளை. அணில் பிள்ளைங்கிறது இன்னைக்கு வழக்கத்துல இருக்கு. கீரியினுடையதையும் எப்பவுமே கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம். சிங்க குருளை, புலி பரல், யானை கன்று, மான் கன்று, எருமை கன்று, இது மூணுமே கன்று. யானை, மான், எருமை, இது மூணுமே என்னது? கன்று. குதிரை குட்டி, குட்டி குதிரை அப்படின்னு சொல்லுவோம். நாயின் குட்டி, பூனை குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி. ஆட்டுக்குட்டி ஞாபகம் வச்சுக்கணும், குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி, சரிங்களா? அதே மாதிரி அதை எங்கெங்கெல்லாம் வாழுது அப்படிங்கிறத பாருங்க. ஆடு அந்த கட்டி வைக்கிறோம்ல, ஆட்டுப்பட்டின்னு தான் சொல்லுவாங்க இப்பவும், சரிங்களா? ஆட்டு கொட்டல்னு கொட்டை கொட்டியில அந்த கொட்டகை அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா ஆட்டுப்பட்டிங்கிறதா சரியான அதனுடைய அந்த வாழ்விடங்கள். குதிரை கொட்டில், குதிரை அடைத்து வைக்கக்கூடிய இடம் குதிரை கொட்டில். கோழி இருக்கிறது கோழி பண்ணை, மாடு இருக்கிறது மாட்டு தொழுவம். யானைகள் வளர்க்கக்கூடிய அந்த இடத்த வந்து யானை கூடம், வாத்து இருக்கிறது வாத்து பண்ணை. அது மாதிரி ஒளி மரபுகள் பாருங்க. ஆந்தையோடைய ஒளி மரபு அலறது, கழுத கத்துறது, கழுத கத்துறது. அதே மாதிரி காக்கை கரைகிறது, கிளி பேசுறது கொஞ்சி பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும். சிங்கம் என்ன செய்யும்? முழங்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் என்னது? கூவும். அதே மாதிரி குயிலும் கூவும். குதிரை கனைக்கும், குதிரை அடைத்து வைக்கக்கூடிய இடம் குதிரை கொட்டில். குதிரை என்ன செய்யும்? கனைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கிளி கொஞ்சுன்னு கொடுக்கலாம் அல்லது பேசும்னு கொடுக்கலாம். அதுக்கடுத்து அதே மாதிரி வேற எதெல்லாம் கத்துதுன்னா கழுதை வந்து கத்துது, சரிங்களா? நரி ஊளையிடும், புலி உருமும், புலி உருமுது புலி உருமுதுன்னு பாட்டே இருக்குது. நரி ஊளையிடுது, மயில் அகவும், யானையினுடைய சவுண்ட் வந்து பிளிர்றது. பசு என்ன செய்யும்? கதறும். அம்மா அம்மான்னு அது வந்து கத்தலை, கதறுது. அடுத்து பாத்தீங்கன்னா தாவரங்களினுடைய அந்த பெயர்களை பாருங்களேன். ஈச்ச ஓலை, ஈச்ச ஓலை, இது வந்து தாவரங்களுடைய உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை. அதே மாதிரி தாழை மடல், தென்னை ஓலை, தென்னை மரத்தை ஓலைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஓகே. வேப்ப இலைன்னு சொல்லக்கூடாது, வேப்பந்தழை, வேப்பங்கொழுந்துன்னு நம்ம இதுல சொல்லுவாங்க. மூங்கில் இலை, கமு கமுகம் கூந்தல், பாக்கோட கூந்தல், பனை ஓலை, பனையோலை, தென்னை ஓலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தாழை மடல், மூங்கில்ல இருக்கிறது இலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பலா இலை, வாழை இலை, நெற்றாள், நெல் தாள் அப்படிங்கிறத அந்த இடத்துல நெற்றாள்னு கொடுத்துருக்காங்க. நெல் கூட்டல் தாள் தான் என்னது? நெற்றாள். அடுத்து பாருங்க, காய்களினுடைய இளமை நிலை. அவரை பிஞ்சு, அவரைக்காயோட இருந்தது அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை கச்சல், ரொம்ப முக்கியம், வாழை கச்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. சரிங்களா? அடுத்து செடி கொடிகளினுடைய அந்த மரங்களினுடைய தொகுப்பிடம். ஆலமரங்கள் நிறைஞ்சிருந்தா ஆலங்காடு, கம்பங்கொல்லை, கம்பு நிறைஞ்சிருக்கிறது கம்பங்கொல்லை, பனம் மர பனைமரங்கள் நிறைஞ்சிருக்கிறது பனந்தோப்புன்னு சொல்லுவோம், தென்னந்தோப்பு, பனந்தோப்பு. அதே மாதிரி பாருங்க, சவுக்கு தோப்பு, சவுக்கு மரங்கள் நிறைஞ்சிருக்கிறது. சோள கொள்ளை, கம்மங்கொள்ளை, சோள கொள்ளை, ரெண்டையுமே வந்து பேரா ஞாபகம் வச்சுக்கோங்க. பலாத்தோப்பு, பனந்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, மூணுமே தோப்பு இல்லையா? தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து பாருங்க, பொருட்களினுடைய தொகுப்பு. ஆடுகள் நிறைய இருந்ததுன்னா ஆட்டு மந்தை, ஒரு ஆடு போனா பின்னாடி எல்லாம் அப்படியே ஆட்டு மந்தை மாதிரி போகாத நம்ம ஸ்கூல்ஸ்ல எல்லாம் சொல்லுவாங்க. திராட்சை குலை குலையா இருக்கிறது திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோல் போர். அடுத்து வினை மரபு பாத்தீங்கன்னா சோறு உண், பழம் தின், கோலம் இடு, தீ மூட்டு. சோறு என்ன செய்யணும்? உண்ணணும், பழம் திங்கணும், கோலம் போடுறது தீ மூட்டு. நீர் குடி, பால் பருகு, பாட்டு பாடு, தயிர கடை, படம் வரை, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய்ந்தனர். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வினை மரபுகள். அதே மாதிரி குமரன் பழம் தின்றான், உண்டான் கிடையாது. காலையில் சேவல் கூவியது, கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். ஆட்டு மந்தை வருகிறது. அடுத்து எங்கள் ஊரில் வாழை தோட்டமா தோப்பா, நம்ம இங்க பார்த்தோம். என்னது வாழை, அதாவது தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், இதெல்லாம் பார்த்தோம்ல. வாழை, வாழை தோட்டம் அல்லது வாழை தோப்பு, எது கரெக்டா வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். வாழைத்தோப்பு. சரிங்களா? அடுத்ததா குயில் கூவியது, மயில் தானே செய்யும் அகவும். அடுத்து இன்னொன்று இருக்கு பாருங்க, பலா பிஞ்சு, பலா முசு, வாழை பிஞ்சு, வாழை கச்சல், இது ரொம்ப முக்கியம், வாழை கச்சல். அவரை பிஞ்சு, அவரை பொட்டு, ரொம்ப முக்கியம், அவரை பொட்டு. முருங்கை பிஞ்சுக்கு முருங்கை சரடு, மாம்பிஞ்சு மாவடு, இளம் தேங்காய் வழுக்க, முற்றிய தேங்காய்னா நெத்து, நல்லா நெத்து நெத்தா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இன்னும் இன்னும் கொடுத்திருக்கக்கூடிய காய்கறி மரபுகளும் எப்படி சொன்னாங்களோ அப்படியே சொல்றது. அவரை பிஞ்சு, காய்கறிகளினுடைய இளமை பெயர்கள். அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, தென்னங்குரும்பை மாவடு. அதே மாதிரி பாருங்க, குருவியுடைய அந்த பறவைகள் பார்க்கணும். குருவிகளினுடைய அந்த இளமை பெயர்கள். குருவியோட அந்த குட்டி குருவி, குருவி குஞ்சு, கழுத குட்டி, மான் கன்று, சிங்க குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, எருமை மானு ஆஹ் யானை, இது மூணுமே கன்றுன்னு சொல்லுவோம். நாய் குட்டி, புலி பரல், ஆட்டுக்குட்டி, பன்னிக்குட்டி, பூனைக்குட்டி. சரிங்களா? மூணுமே குட்டி, கீரி பிள்ளை. குயில் கூவும், இதெல்லாம் ஒளி மரபு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குயில் கூவும், சரிங்களா? கிளி கொஞ்சும் அல்லது பேசும், சிங்கம் முழங்கும், புலி என்ன செய்யும்? உருமும். சரியா? மயில் அகவும், கூகை குளரும், ரொம்ப முக்கியமானது, கூகை குளரும். அடுத்து நரி ஊளையிடும், நரி என்ன செய்யும்? ஊளையிடும். அடுத்து பாருங்க, இந்த கூகை குளரும் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கூகை குளரும், நரி ஊளையிடும், காகம் கரையும். குதிரை என்ன செய்வாப்ல? கணப்பாப்ல. குதிரை அடைச்சு வச்சிருக்கக்கூடிய இடம் குதிரை கொட்டில். சரிங்களா? யானை பிளிரும். அடுத்து பாருங்க, வினை மரபு. அப்பம் தின், அப்பம்னா என்னது? தின். நெல் தூத்து, நெல்லை தூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் அந்த சரிப்பாங்கல்ல, அது நெல் தூற்றுதல். நீர் பாய்ச்சு, நீர் பாய்ச்சு தான் சொல்லணும், தண்ணி ஊத்துன்னு சொல்ல மாட்டோம். நீர் பாய்ச்சு. காய்கறி அரி, அரிஞ்சு வை காய்கறியை பூரா நறுக்கு அப்படின்னு அர்த்தம். களை பறி, களை வெட்டுன்னு சொல்லக்கூடாது, களை பறி. பாட்டு பாடு, இலை பறி. இங்க பாருங்க, இந்த களையும் சரி இலையும் சரி என்ன செய்யணும்? பறிக்கணும். சரிங்களா? பழம் என்ன செய்யணும்? தின்னணும். பழம் தின், பழம் தின், முறுக்கு தின். சரிங்களா? சோறு தான் உண் அப்படின்னு வரும். சரிங்களா? மல் அதாவது அப்பம்லாம் திங்கணும், பழம்னா திங்கணும், மத்த எல்லாமே. மலர் கொய், மலருக்கு வந்துதான் கொய். பூவா இருந்துச்சுன்னா அதோடைய வினை மரபு கொய்தல், பூ கொய்தல். இலையா இருந்ததுன்னா இலைய பறிக்கிறது தான் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். இது தமிழன்கள் உங்களுக்கு தெரியும். கடலை உருண்டை இங்கனம் சவைத்து ருசித்து சாப்பிட்டு எடுத்து அதை கூடையில் கட்டினான் அப்படின்றதா ஒன் டூ த்ரீ டென் வரைக்கும். இது ஒன் பிளஸ் டூ வந்து த்ரீ, அப்ப மூ. இது பாருங்க, சவைத்து அப்படின்னு சொல்லும் போது நாலு பிளஸ் மூணு ஏழு. அப்ப ஏழாம் நம்பர்ல என்ன இருக்கு? இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஏழு எப்படி போடுறோமோ அதே மாதிரிதான் ஏழு லெட்டர். அடுத்து ரூ ரூ அஞ்சு ரூபா, அஞ்சு அஞ்சையும் கூட்டினீங்கன்னா பத்து. அப்ப கா ஜீரோ பத்து இந்த இருக்கா.
அடுத்து ஊ அந்த சாப்பிட்டு சுவைத்து அப்படி சொல்லுவோம்ல, ஊ ரெண்டு, சுவைத்துக்கு நாலு, அப்ப ஆறு. ஆறுன்னு சொல்லும் போது என்ன வரும்? சாப்பிட்டு. அடுத்து கோலம் இடுன்னு சொல்லுவோம். கோலமிடு, தீ மூட்டு, தயிர் கடை, படம் வரை, விளக்கை ஏற்று, கூரை வை. முருக குமரன் காலையில் பழம் தின்றான், சேவல் கூவியது. இது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்து கீரியுடைய இந்த இளமை பெயரானது பிள்ளை, கீரிக்கு பிள்ளை. மான் கன்று. சிங்கம் என்ன சொல்லுவோம்? குருளை. பூனை குட்டி, எருமை கன்று. சரி, மக்கள் நிறைய போனாங்கன்னா மக்கர் கூட்டம். வீரர்கள் நிறைய போனா வீரர் படை. விறகு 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 கட்டா கற்றையா. இதெல்லாம் நிறைய அந்த இடத்துல வித்தியாசம் வரும். வைக்கோல் போர். சரியா? விறகு சுள்ளி, விறகு கட்டு. சரிங்களா? சோ அதுக்கு அடுத்தது பாருங்க, எண்ணு பெயர்கள். பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டுன்னா இப்படி எழுதுவோம். அப்ப கடலை உருண்டை இங்க ஒண்ணு. ஒன்பது அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு தான் இருக்குது. அடுத்து ஐந்து, அஞ்சு ரூபாய் மூணு. பதினைந்து ஒன்னு அஞ்சுன்னு எழுதுவோம். ஒன்னு ரூ, அப்ப ஒண்ணுக்கு கா, அப்ப இங்க நாலு. பதிமூன்று இது அஞ்சு. சரிங்களா? அடுத்து வீட்டு தோப்பில் உள்ள, வீட்டு தோட்டத்தில் உள்ள மரபு வலு. சரிங்களா? வாழை மரத்தின் ஓலைகளில், ஓலை கிடையாது இலை, அணில் குஞ்சுகள் இரண்டு துள்ளி விளையாடி கொண்டிருந்தன. அவ்வேளையில் வாழை மரத்தின் கீழுள்ள புல்லை தின்பதற்காக ஆட்டு மந்தை ஓடி வந்தது. சரிங்களா? அணில்கள் அஞ்சி தென்னை நாற்று கிடையாது, தென்னை மரத்துல இருக்கக்கூடிய அந்த ஓலைகள் மேல தாவி ஓடும். சரிங்களா? ஆஹ் இங்கே பாருங்க, பள்ளி விடுமுறையில் தன் அத்தை வீட்டுக்கு வந்த எழிலி வயல்வெளியை சுற்றி பார்க்க சென்றால் அங்கு ஆட்டு மந்தையை கண்டாள். வயலின் ஒரு புறத்துல என்ன இருந்துச்சு? ஆட்டு மந்தை ஒண்ணு. நெல் நெல் என்ன வரும்னு பாருங்க, நெற்குவியல் வந்து காணப்பட்டது. அதனை பார்த்து கொண்டே சென்ற எழிலி அருகில் இருந்த தென்னன் தோப்புக்குள் நுழைந்தாள். மரத்தில் தேங்காய் குலை குலையாக தொங்குவதனை கண்டாள். வானில் பறவை எப்படி பறந்துச்சு? கூட்டம் கூட்டமா பறந்துச்சு. சரிங்களா? ஆஹ் செல்வதனை கண்டால் அங்குள்ள மரநிழலில் உட்கார்ந்திருந்த சிறுமி மலர்களை எல்லாம் கோர்த்து மாலையாக்குவதை கண்டாள். சரியா? இதெல்லாம் உங்களை ரிவிஷன் ஆஸ்பெக்ட்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வினை மரபுகள் ரொம்ப முக்கியமானது. நன்றி.